மேலும் ஒரு முக்கிய செய்தி, ஐந்து மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரியில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரியில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்து மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பரவலாக கோடை மழை பெய்து வரக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு சதவீத மழையானது இயல்பாக பொழிந்திருக்க வேண்டும். ஆனால் அதாவது இந்த கோடை மழையில் பனிரெண்டு சதவீத மழையானது பெய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தற்போது வரை பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் பெய்துள்ளதாகவும், அதாவது ஒரு சதவீதம் மட்டுமே போன ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாக பெய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிமூணு கால்நடைகள் இந்த கோடை மழையினால் உயிர்ந்து உயிரிழந்துள்ளதாகவும், நாற்பது குடிசைகள் சேதமடைந்துள்ளதாகவும், கனமழை காரணமாக ஈரோடு மாவட்ட முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நூத்தி முப்பத்தி ஆறு பேர் ஏற்கனவே தங்க வை வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் நூத்தி முப்பத்தி ஆறு பேரும் தற்போது வீடு திரும்பியுள்ளதாகவும், நெற்பயிர்கள், எள்ளு, பருத்தி உள்ளிட்ட பயிர்கள் விளைநிலத்தில் பயிரிடப்பட்டுள்ள நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் தற்போது வரை அந்த அறிவிப்பினை தேசிய பேரிடர் மேலாண்மை வாரியமானது தெரிவித்துள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் அதிகபட்ச மழைப்பொழிவாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் பத்தொன்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், காட்டுமயிலூர் அதாவது அதே கடலூர் மாவட்டத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், விழுப்புரம் விழுப்புரத்தில் பதினேழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், தொடர்ச்சியாக கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, ஈரோடு, சேலம், நீலகிரி போன்ற பல்வேறு பகுதிகளிலும் மழையானது ஐந்து சதவீதத்திற்கு ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் பெய்துள்ளதாகவும் தேசிய பேரிடர் மேலாண்மையானது தெரிவித்துள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் துரிதமாக செயல்பட்டு எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார்கள். அதோடு இடி மின்னலில் கடலூர், கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் ஒரு ஒரு நபர் என மூன்று பேர் மொத்தமாக இடிமின்னலில் இரண்டு பேரும், சேலத்தில் சுவர் இடிந்து ஒருவரும் உயிரிழ உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய, அதாவது நாளை இருபத்தி மூணாம் தேதி தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் இருபத்தி நான்காம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தென் தமிழக கடற்கரை, தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் இந்தந்த பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும், ஏற்கனவே கூறியது போலவே மீன்பிடிக்க சென்றிருந்தால் விரைவில் கரைக்கு கரைக்கு திரும்ப வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.